பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலே இனிமேல் நீங்கள் பிரகாசித்து மற்றவர்களுக்கு நீங்கள் பிரகாசமாய் இருப்பீர்கள். உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதாவை உங்கள் வாழ்க்கை மூலமாக மகிமைப்படுத்துவார்கள். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றிலிருந்து நாம அடுத்த 40 நாட்களுக்கு இயேசு கிறிஸ்து சொன்ன உவமைகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலாவது உவமையாக மத்தேயு 5வது அதிகாரம் 15வது வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும் என்று சொல்லுகின்றார். அதாவது விளக்க கொளுத்திட்டு நாம கீழே கட்டில் கீழே வைக்க மாட்டாங்க, எங்கேயாவது கீழே வைக்க மாட்டாங்க. It will be kept on a lamp stand என்று சொல்லுகிறார். அழகா அந்த விளக்கு தண்டின் மீது வச்சா அந்த ரூமே வெளிச்சமா இருக்கும், பிரகாசமா இருக்கும் என்று சொல்றார். அந்த வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும் என்று சொல்லுகின்றார். அது எப்படி சொல்றாருன்னா, அதுக்கு முன்பதான வசனத்திலே, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லுகிறார். நாமோ உலகத்திலே வெளிச்சமாயிருக்கிறோம் என்று சொல்லுகின்றார். இயேசு கிறிஸ்து இந்த காரியத்தை சொல்லுகின்றது நாம் சிந்தித்து பார்க்கும்பொழுது, கோயம்புத்தூர்ல இருந்து அப்படியே மேட்டுப்பாளையம் வரைக்கும் போனீங்கன்னா, மேட்டுப்பாளையத்திலிருந்து அங்க பார்க்கும் பொழுது ஊட்டி குன்னூர்ல இருக்கக்கூடிய அந்த மலை பட்டினங்கள் எல்லாம் அழகா விளக்கோடு தெரியும் இரவு நேரங்கள்ல. அதுதான் குன்னூர், அதுதான் ஊட்டி அப்படின்னு சொல்லி நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, அது மறைந்திருக்க முடியாது. அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையும் இருக்கிறது என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு நாம சிந்திக்கும் பொழுது தேவன் சிருஷ்டித்த முதலாவது சிருஷ்டிப்பு இன் டே ஒன் அவர் என்ன தெரியுங்களா சிருஷ்டித்தாரு? வெளிச்சத்தை தான் சிருஷ்டித்தார். நம்முடைய வாழ்க்கையிலே இருள் இருக்கின்றதா என்று சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில இருளான சூழ்நிலை இருக்கிறது ஆண்டவரே. அப்போ அந்த இருளை நீக்க நீங்க எப்படி முதல் முதலாக in day one how you created light, என் வாழ்க்கையில ஆண்டவரே வெளிச்சத்தை உண்டு பண்ணுங்க ஆண்டவரே. ஒழுங்கின்மையாக இருந்தது என்று வேதாகமத்திலே பார்க்கின்றோம். அங்கே வெளிச்சம் வந்ததும் ஒழுங்கு வந்தது என்று பார்க்கின்றோம். அதை குறித்து அவர் சொல்லும்போது 16வது வசனத்திலே, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. நீங்க இனிமேல் இருளா இருக்க மாட்டீங்க.
ஆண்டவர் எப்படி சிருஷ்டிப்பிலே வெளிச்சத்தை சிருஷ்டித்தாரோ அப்படியே உங்கள் வாழ்க்கையிலும் வெளிச்சத்தை உண்டாக்குவார், இருளை மூழ்கி விடுவார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலே இனிமேல் நீங்கள் பிரகாசித்து மற்றவர்களுக்கு நீங்கள் பிரகாசமாய் இருப்பீர்கள். உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதாவை உங்கள் வாழ்க்கை மூலமாக மகிமைப்படுத்துவார்கள். அப்படி ஒரு சாட்சியின் வாழ்க்கையை நாம் வாழ கர்த்தரிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்றவர்களுடைய வாழ்க்கையிலே இருள் இருக்குமே ஆனால் அந்த இருளை இந்த நாளிலே வெளிச்சமாக மாற்றும்படியாக இயேசுவின் நாமத்திலே நாங்கள் நற்கிரியைகளை செய்கின்றவர்களாக இருந்து உம்மை மகிமைப்படுத்த எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.